வணக்கம் மக்களே, இன்றைக்கி தயா கார் ஸ்பாலேருந்து நம்ம எதுக்காக பாலிஷ் பண்ணுறோம், ஏன் பண்ணுறோம்னு உள்ள விஷயத்த உங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்லித்தர போகிறோம். நம்ம பாலிஷிங் பண்ணக்கூடியது எதுக்கு பண்ணுறோம், ஏன் பண்ணுறோம்னு உள்ள விஷயம் சொல்லித்தரேன். மக்கள் வந்துட்டு பைக்கை கொண்டு போய் வெயிலில் பார்க் பண்ணியிருப்பாங்க. அந்த டைமில் என்ன ஆகும்னா, மேலே இருக்க அந்த பெயிண்டோட கிளியர் கோட் வந்துட்டு ஃபேட் ஆகி போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சர்வீஸ் பண்ணும்போது இந்த செளி சேரெல்லாம் அடிச்சிருக்கும் பாடி மேலே. என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரே கிளாத்தை வச்சுட்டு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அதில் இருக்கிற சின்ன சின்ன மண் வந்துட்டு அந்த பெயிண்டோட கிளியர் கோட்டை வந்துட்டு டேமேஜ் பண்ணுது. அதனாலே நிறைய ஸ்க்ராச்சஸ் எல்லாம் விழுது. இந்த ஸ்மால் ஸ்க்ராச்சஸ் என்ன பண்ணுதுன்னா, வண்டியோட மேன்லி லுக்கை வந்துட்டு ரொம்பவே டேமேஜ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பைக்கோட ரோடு ப்ரெசன்ஸோட அட்ராக்ஷனை வந்துட்டு கம்மி பண்ணுது. இதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா, புதுசாக அதை புதிய மெட்டீரியல் வாங்கி மாட்டுறதுனால, அது மட்டும் இல்லாமல் பெயிண்ட் அடிக்கிறதுனால உங்களுக்கு அதிகமாக காசு தான் செலவாகும். அதுக்காக தான் நம்ம பாலிஷ் பண்ணுறது. பொதுவாக மக்களிடையே நிறைய ஒரு பேட் இம்ப்ரெஷன் இருக்குது இந்த பாலிஷுக்காக. என்னன்னா, நிறைய மக்கள் வந்துட்டு தெரியாமல் இந்த லோக்கல் கடையில் சின்ன சின்ன ஷெட்டில் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, டஃப்லான் கோட்டிங்னு சொல்லிட்டு ஒரு வேக்ஸ் மட்டும் வாங்கி அப்ளை பண்ணி போடுவாங்க. அதனால இந்த பாலிஷிங்கோட ஃபுல் குவாலிட்டி வந்துட்டு இதாகுது. அது என்னென்னா, ஒரு 1 ஆர் 2 மந்த்ஸ் தான் அந்த ஃபினிஷிங் லுக்கு இருக்கும். அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாலிஷ் பண்ணுறது வேஸ்ட்டு, அதுவும் காசு செலவாகிறது மட்டும் இல்லாமல் ரெண்டே ரெண்டு மாதத்தில் திரும்பவும் பழைய நிலைமைக்கே பைக்கோட இது வந்துடுது அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. இதில் என்னென்னா, நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல், நம்ம யூஸ் பண்ணுற பாலிஷ் பண்ணக்கூடிய பேடு, இதெல்லாம் தான் அந்த வண்டியோட பாலிஷிங் லுக்கையும் கிளாரிட்டியையும் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாலிஷ் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா நம்ம சர்வீஸ் பண்ணும்போது நம்ம டேங்கு சைடு கவர் இருக்கிற இடத்துல எல்லாம் நீட்டாக தண்ணி அடித்து வாஷ் பண்ணிவிட்டு சோப் ஆயில் போடும்போது அந்த ரெண்டு பர்டிகுலர் ஏரியாவுக்கு மட்டும், அதாவது நம்ம பைக்குக்கு பாலிஷ் போடுற ஏரியா மட்டும் தனியாக ஒரு கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு மற்ற இடங்கள் எல்லாமே, அதாவது அலாய் வீல் இருக்கிற இடம், மட்கார்டு ஆகட்டும், அந்த மாதிரிப்பட்ட இடம் எல்லாமே வந்து நம்ம தனியாக ஒரு கிளாத் வச்சு க்ளீன் பண்ணுறதுனால இந்த பாலிஷிங்கோட குவாலிட்டியை நம்ம இன்னும் ரொம்ப அதிக நாளைக்கு எடுத்துகிட்டு போகலாம்.